எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமா? இந்த செல்லக்கிளி. வா வா. பொண்டாட்டி இல்லைங்க இல்லைங்க, எல்லா இடம் இந்த இடம் தானே. இந்த இடம் இல்லைன்னா சாமி மடம் தான். மேஸ்திரி கலவை கலந்து பிடிக்கிறாரே, சித்தாளு பொண்ண நினைச்சி இடிக்கிறாரே. கட்சிக்கார மச்சி என்ன ஆச்சு, வேட்டியா வந்து போச்சு ரோட்டு கடையில மனுஷன் ஜாலிய பாரு, சேட்டு கடையில மனைவி தாலிய பாரு. கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி, என்ன பொடி மச்சான பொறுத்தாடா போடி. எனக்கு தெரியும் நம்ம லைவ் போட்டால் ஒருத்தன் வர மாட்டானு, இருந்தாலும் போடுவோம். கடுப்பாக இருக்கு, என்ன பண்ணுறது? வா
ஏய், அதுல பொறிப்பு இருக்கு பாருடா ஒப்பா.
எடுத்து வச்சுற. கிளாஸ் கொடுத்து அப்படி அப்படி கிளாஸ் கொடுத்து சாத்தியப்பாய் சாத்தியம். Q one Q one A அப்படின்னா தெரில, வாங்க பார்ப்போம். கியூ ஒன் ஏ அப்படின்னா இது ஆன்சரா என்னமா தெரிலப்பா. லடுக்கி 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 கெஞ்ச மாட்டேன் வெளில போயிருக்கு. டக்கு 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 லாலி டக்கு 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 லாலி. என்னமோ கேட்டுச்சு, ஏதோ கொடுத்தான், வர மாட்டேங்குது ஒன்றும். என்ன செஞ்சு தான். கொஸ்டின் என்னடா கொஸ்டின் கொஸ்டின் பண்ணல எதுவும் கூட.
லடுக்கி வணக்கம் வணக்கம் விக்கி சார், நல்லா இருக்கீங்களா? என்ன வந்தோன்னே சார்னு கூப்பிட்றீங்க தலைவரே? நண்பா நண்பா என்னை மறந்துட்டியா? தோழா என்னை மறந்துட்டியா? இங்கே வந்தோன்னா லைக்கை போட்டுருக்க. ஓ, ஆன்லைனில் இருக்கியா? சாப்பிட்டியா விக்கி? என்ன சாப்பாடு? கடையில் இன்னைக்கு ஒன்றும் வியாபாரம் இல்லை, கடுப்பாக இருக்காதான் படுத்து கிடக்கேன். என்ன சாப்பாடு விக்கி? இங்கே ஆஃபீஸ் போயிட்டியா வீட்டில் இருக்கியா?
ஆகணும்.
சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் விக்கி சார், உங்களை தான். லடுக்கி லடுக்கி நான் ஜீன்ஸு போட்ட வெள்ளை கூலிக்கு என் நண்பன் ஒரு ஆள் தான் ஏன் வந்திருக்கான் லைவ் போட்டேன்னா. என் நண்பனை போல ஒருத்தனை நான் பார்த்ததில்லையே. நான் பார்த்துட்டேனே, இப்படியே பார்த்தாச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்தான். ம் யார் என்னன்னு தெரியாமல் இருக்கிறதுக்கு. என்ன நண்பா லைவ்ல வந்திருக்க? இல்லை போல லைவ்ல வந்திருக்க போலங்கிறியா? கடுப்பாக இருக்கு நண்பா, கடுப்பாக இருக்கு, என்ன பண்ணுறது, வியாபாரமும் இல்லை, ஏன் படுத்து கிடக்கேன். தூக்கம் வந்து தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு, சரி அதான் போய் தூங்குவோம் படுத்து படுத்து தூங்கலான்ட்டு வந்தேன்.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
சரி சும்மா இருக்கிறத லைவ் போடணும்னு போட்டேன்.
முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்று
யாருமே வராத லைவுக்கு நீ மட்டும்தான் வந்திருக்க தலைவா.
தொண்ணூற்றி ஏழு பதினாலு.
இதான் வேணுங்கிறது, உயிர் கொடுப்பான்னு தோழன்பாங்களா, அந்த உயிரை வந்து கொடுத்துருக்குறேன்னு இப்போ.
கடையில் பேசுவார பொம்பளையா?
ஏதோ ப்ளஸ் கிஸ்ன்னு கட்டுனுச்சு. சார்ஜே போடலன்னு போய் பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை, வந்துட்டேன். லடுக்கி லடுக்கி வெள்ளை லடுக்கி ஜீன்ஸு போட்ட வெள்ளை கூலிக்கு. அப்படியே தூக்க தூக்கமாக வருதுயா, தூக்க தூக்கமாக வருது. ம் அப்புறம் என்ன விக்கி, என்ன சாப்பாடுன்னு கேட்டால் ஒன்றும் சொல்லவே இல்லை. ஓ my God, கடவுளே. ம் விக்கி கண்ணில் ஒரு கட்டி மாதிரி இருக்கா? இப்போ தான் இடையில வந்துச்சு, போகவே மாட்டேது. என்ன ஆச்சு ஐடியா சொல்லலாம். கண் கட்டிங்கிறாங்க, ஆனால் ஒன்றும் அப்படியே இருக்குது, ஒரு பருவு மாதிரியே இருக்குது. இது வரேன் ஏதோ டாக் காட்டுது. Just be satisfied. என் கண்ணில்
இருபது ரூபா இருக்கும். ஐம்பது ரூபா என் பர்ஸில் இருக்கு. இருபது ரூபா இருப்பானா என்கிட்ட ஐம்பது ரூபா இருக்கு. ஐம்பது ரூபா இருக்கு.
ஐயோ அடிக்கல அடிக்கி வெள்ள அடிக்கி போட்ட வெள்ள புலிக்கி.
ஏய் சூர்யா, உன்கிட்ட ஐம்பது ரூபா விக்கி காசு இருக்குதா?
காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா.
இருக்கா இல்லையா? அவன் தூங்குறியாண்டா.
கைக்கு கை மாறும் பணமே, ஏ இந்த காசு இல்லாதவன் பிணமே.
நான் உன்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்தா
ஏ டன் டன் வரமன்னா முடியும்.
இருபது ரூபா இருபது ரூபா வாங்கி
சாக்கு குக்கா குக்கா.
இருங்க ப்ரோ.
அடிக்கி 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 போட்ட வெள்ள புலிக்கு என்ன பயடா கண்கள் வெள்ளக்கட்டி சரி செய்வது எப்படி சொல்? டக்கு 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 லாலி எனக்கு வேலை செஞ்சு தானே அதிகா ஒத்துக்கொள்ள இடங்கள் என்றானே. வேலை செஞ்சு தானே அதிகா ஒத்துக்கொள்ள இடங்கள். ஹாய் ஹாய் சொல்லுங்க ஃபேன்ஸ். நண்பா விக்கி நீதானா? நண்பா சொல்லியா, கண்ணில் உள்ள கட்டி சரி செய்வது எப்படியா?
திருவாரூர் தேரு பக்கம் வாடி, திருவிழா உனக்கு வைக்க வாடி. ஹரி சாப்பிட்டியா? ஹரி என்ன சாப்பாடு? சத்தம் போடாம பார்க்காத ஹரி. லடுக்கி லடுக்கி வெள்ளை லடுக்கி, நான் ஜீன்ஸ் போட்ட வெள்ளை கூலிக்கு என்னப்பா ஏடா. டேய் ஹரி, ஏ டாபரே, ஷேர் பண்ணி விடு டாபர், இதை ஷேர் பண்ணி விடு டாபர் இதை. லடுக்கி லடுக்கி டாபர் எங்க டாபர் கறி எடுத்துட்டு வரோன்னா ஆளையே காணோம். இதை பாருங்க, இவர் தான் மாமன்னன். மாமன்னா மாமன்னா அப்படி பார்த்தா பார்த்தீங்களா? மாமன்னா இங்க பாருங்க மாமன்னா, ஒரு கருப்பு சிங்கம்டா சிங்கம்டா, கருஞ்சிருத்த. மத்தியானம் வரேன்ன, ஏதோ கவனிக்கிறேன்னு. என்ன ஒரு வாட்டி கேளு,
அது போட்டானா?
அதுக்கு இதுதான் டிஸ்கவுண்ட்.
எட்ட தெரியா? பழைய மாசம் சொல்லுடா. எட்ட மூணு மாசம் இருக்குடா, அதை யார்ட்டையும் கொடுத்துட்டியா? ஆ
ஏய் போய் போட்டு வந்துட்டான்டோய் சரக்கா.
இல்ல போடல, சத்தியம் தான் போட போறேன்.
அம்மா சத்தியமா,
அம்மா சத்தியமா தான் போட போறேன். காசு பத்தல பத்தாது.
அம்மா சத்தியமா நீ சரக்கு போடல, இதை நாங்க நம்பணும். அதுக்கு இதுதான் டிஸ்கவுண்ட்.
இன்னும் எதுவும் விடவே கிடையாதுடா.
யோசிச்சு பார்த்துக்கிட்டோம்.
அதான் சொல்றேன். நான் காசு
வாழ்க்கை வாழ்வதுங்க எவனும் கப்படும் கண்ணா உனக்கு இப்ப காட்ட போறேன்டா.
ஆனா உங்கள்கிட்ட காசு இல்லைன்ற நீ என்ன ஆ நான்
மணி சரியா? லே மணி எத்தனடா?
ஆ புரியல.
மணி எத்தனா? மணி எத்தனா?
மணியா?
அப்பன் ஒருத்தனே
யாரு எங்க பிச்சையா?
மணி பன்னெண்டு ஐம்பத்தேழு.
எத்தனை?
பன்னெண்டு ஐம்பத்தேழு.
பன்னெண்டு ஐம்பத்தேழு ஆகுது.
எங்கேயாச்சும் வா, வா
போவோமா கவர்மெண்ட்டுக்கு ஒரு வாட்டி வாங்கி குடிக்க.
தெரியல. பேச மாட்டாரு போட்டு.
நான் பேசினா அது விஜய் மட்டும்தான் பேசுவான். நான் விஜய் கடைக்கு
அத்தங்கள ஆசைகளே அத்தங்கள அர்ஜனமா இதுதான் டிஸ்கவுண்ட்.
அது ஒரு மண்டை முடியாதான் விஜய்
யார்கிட்டயும் பேசுறது.
அவன் பேசுறது இப்ப யாரு? ஒரு மண்டை, சரியான மண்டை.
லைவ் நீ லைவா?
அவன் லைவ் போடுறான்.
அவன் சொல்லி வரும் பாரு
இன்ஸ்டாவா இது?
யூடியூப்.
யூடியூப்யா?
வாழ்க்கையை வாழ்வதற்கு ஜெவனே எடுத்து போட்டோம், அதை நான் உனக்கு இப்ப காட்ட போறேன்டா.
பேசுறேன் பேசுவான். என்ன
கீ வாங்கிட்டு வா, கீ டீ வாங்கிட்டு வா. விடிய விடிய கதை கேட்டு சீதுக்கு ராம சித்தப்பானா. ரா அவளா பக்கத்துல விட்டது வேகமாங்க. நானும் கெட்ட போல வெக்கம் கெட்ட போல பொம்பளை பிள்ளைய பார்த்தா அலையிறான்.
இவங்க பாலிஷ் ஆகிட்டு இருக்கான். எத்தனை பேர் பார்த்துட்டு
யாருன்னு பார்க்கணும், நம்மள நம்மளே பார்த்து வேண்டியது. ஆனால் லைஃப் முடிஞ்சாலும் ஷார்ட்ஸில் பார்ப்போம், அப்லோட் ஆகும்ல வீடியோ. சரி சரி அடிக்க சரியா? அவ்வளோ தும்முறா இது என்ன பக்கத்தில் வச்சுக்கிட்டு
கரெக்டாக விட்டா.
இந்த கருப்பன் பாசத்தை நீ அளந்து பார்க்காத, நீ அளந்து பார்க்கத்தான் என்ன வரலும் பார்த்தா அரி எங்கடா ஹரி போயிட்டு போயிட்டு வர? ஒரு சேட் பண்ற ஹரி, என்ன ஹரி நம்மளாம் அப்படியே பழகிருக்கோம். ஏ டோம்ரே போடுறா டாபரே, அவன் தானே டாபரே, நீ ஏன் டாபரே ஒத்துட்டு பாக்குற? ஐயா ஐயா அம்மா சை சை சை. ஹரியே இருக்கியா இல்லையா ஹரியே?
யானை செஞ்சு தரேன் வரியா, நான் ஒட்டிக்கொள்ள இடம் கொஞ்சம் தரியா, யானை சொல்லி தர தேவையா, நான் ஒட்டிக்கொள்ள இடம் கொஞ்சம் இல்லையா. ஹாய் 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 ஹரி, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? Varsan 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 bro, come on bro. ஒற்றுமலை உள்ளவரே, மூச்சடைக்க நல்லவரே, மூச்சடைக்கும் நேரத்துல நூறு முத்தம் தரவா. ஏ ஹரி டாபர் எங்கடா இருக்க? ராசாத்தி இந்த ரோசாப்பூ அடியாத்தோறும் சேத்தோறும் தூங்குது ஏனம்மா. டேய் டாபரே, புஷ்பா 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 ராஜ். யூடியூப்ல ஃபேமஸாக ஆகக்கூடாது, இப்படியே தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, நல்லா ஃபேமஸ் ஆனவனே செத்து போயிட்டான். அவன் இன்ஸ்டா ஃபேமஸோ? இன்ஸ்டாவில் இன்ஸ்டா ஃபேமஸ் ஆனால் மரணம் நிச்சயம். மரால தான் சாவு, உசிலம்பட்டி சேவு, இது அருவா தூக்கத்தானே இப்ப ஆளு குறைஞ்சு கிடக்கு. பத்து புள்ள என்ன போல பத்து கொடுக்கணும். ஏய் கொலாப்ஸ் போடுவா, கொலாப்ஸு. ஓகே.